தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ராஜாஜி அந்த காலத்துக்கே நந்தனம்னு ஏன் பேர் வச்சாருன்னா, தமிழ் நந்தனம் வச்சிருந்தா அது வந்து அடிக்கல் நாட்டப்பட்டதுனால அதுக்கு நந்தனம்னு பேர் கொடுத்தாங்க.
எங்கள் எங்கள் ரிலேஷன் குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடந்ததுங்க. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்க இந்த ஐம்பது வருஷம் முன்னாடி ஒரு குழந்தை வந்தது அதுக்கு பதில் சார் உங்களுக்கு தெரியாது, ஆதிகேசவ இருந்தா
இது பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபங்க. எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது.
அதுக்கு பதில் கிடையாது. அது ஒரு லெவலுக்கு மேல நம்ம கேள்வி கேட்டோம்னா அப்புறம் பதிலே வராது.
அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க.
ஏன்னா அது அதுக்கு மேல நமக்கு நம்மளால இருக்கிற கதை.
முன்னால் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ பலூன்ஸ் அதுவும் பண்ணி அவ்வளோ லைட்டிங் செட்டிங்கு எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்கங்க.
அப்புறம் அதே போல வந்து ஏதோ ஒரு படிச்சேன், ஏதோ ஒன்று ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சார் நீங்க வந்து எப்படி நீங்க வந்து இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு எப்படி நீங்க வந்து பரங்கி மலை அப்படின்னு அது சொல்லலாம்?
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மண்டபமும் பெருசுங்க, நல்லா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
சரிப்பா, உனக்கு என்ன, நீ என்ன சொல்ற? இல்ல நீங்க வந்து நீங்க உங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. சரி நான் கொடுக்குறேன். போர்த்துகீயர்கள் அங்க வந்து இருந்ததுனால பரங்கி, அதாவது உருதுல பிரிங்கி.
அது தவிர இந்த பாருங்க, எவ்வளோ தட்டில் வந்து வைக்கிற அந்த இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது.
ஏன்னா பரங்கிப்பேட்டைன்னு வந்து தென்னாட்டுல இருக்கு இப்பவும். போர்ட்டோ நோவோ அப்படின்னு வந்து போர்த்துகீஸ் அதுக்கு பேர் வச்சாங்க. அதை நம்ம பரங்கிப்பேட்டைன்னு ஏன் சொல்றோம்?
டெக்கரேஷன் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஏன்னா அது போர்த்துகீயர்கள் இருந்ததுனால தான் அதுக்கு பரங்கிப்பேட்டைன்னு பேர்.
Thank you. எங்கள் எங்கள்.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி.